ரஷ்யாவின் அரசு ஆதரவு பெற்ற வைர சுரங்க நிறுவனமான அல்ரோசா இந்தியாவில் தனது முதல் வெளிநாட்டு விரிவாக்க நடவடிக்கையை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளது. அல்ரோசா நிறுவனம் இந்தியாவில் தனது இருப்பை சூரத் நகரில் நிலைநாட்டவும் உள்ளது. இதன் மூலம் உலகளாவிய வைர உற்பத்தி மையமாக இந்தியாவின் நிலையை மேலும் வலுப்படுத்த நிறுவனம் நோக்கமாக கொண்டுள்ளது. இந்தியாவிற்கான தனது தீவிர நுழைவு உத்தியின் ஒரு பகுதியாக அல்ரோசா பல நடவடிக்கைகளை பரிசீலித்து வருகிறது. இந்திய நகை மாளிகைகளுடன் இணைந்து கூட்டு பிராண்ட் ஆடம்பர நகை வரிகளை அறிமுகப்படுத்துதல், டெல்லி மற்றும் மும்பையில் கண்காணிக்கக்கூடிய சில்லறை விற்பனை நிலையங்களை அமைத்து திருமண மற்றும் உயர்தர நகைகளை விற்பனை செய்தல், வைரங்களை வெட்டும் நிறுவனங்களுக்காக பிளாக் செயின் தொழில்நுட்பம் மூலம் இயங்கும் விநியோக சங்கிலி தளங்களை செயல்படுத்துதல் ஆகியவை இதில் அடங்கும். இந்த விரிவாக்கத்திற்காக நிறுவனம் $50 மில்லியன் வரை முதலீடு செய்ய பரிசீலித்து வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. உலக அளவில் விற்கப்படும் 10 வைரங்களில் 9 வைரங்கள் இந்தியாவில் வெட்டப்பட்டு மெருகூட்டப்படுகின்றன. இது உலகின் மிகப்பெரிய வைர உற்பத்தி மையமாக இந்தியாவை ஆக்குகிறது. வளர்ந்து வரும் நடுத்தர மற்றும் வசதி படைத்த வர்க்கத்தின் காரணமாக தென்கிழக்கு ஆசிய நாடுகள் எதிர்காலத்தில் வைர நகைகளின் முக்கிய நுகர்வோராக மாறும் என்று அல்ரோசா நம்புகிறது. இந்த விரிவாக்க திட்டம் ரஷ்ய அதிபர் புதினின் டெல்லி வருகைக்கு பிறகு சில நாட்கள் கழித்து வந்துள்ளது. அல்ரோசாவின் இந்த நடவடிக்கை இந்தியாவின் வைர பதப்படுத்தும் திறன்களையும் ஏற்றுமதிகளையும் கணிசமாக உயர்த்தக்கூடும், வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் மற்றும் மதிப்பு சங்கிலியை மேம்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது உலகளாவிய ஆடம்பர சில்லறை விற்பனை தரநிலைகள் மற்றும் மேம்பட்ட விநியோக சங்கிலி தொழில்நுட்பத்தையும் இந்திய சந்தைக்கு கொண்டு வருகிறது. நிறுவனத்தின் முதலீடு உலகின் முதன்மையான வைர மையமாக இந்தியாவின் நிலையை வலுப்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய நகை சில்லறை விற்பனையாளர்கள் மற்றும் உற்பத்தியாளர்களுக்கான போட்டி தீவிரமடையக்கூடும். அதே நேரத்தில் நுகர்வோர் புதிய ஆடம்பர சலுகைகள் மற்றும் மேம்பட்ட வெளிப்படைத்தன்மையில் இருந்து பயனடையலாம். ஒரு முக்கிய உற்பத்தி துறையில் வெளிநாட்டு நேரடி முதலீடு வருவது பொதுவாக பொருளாதாரத்திற்கு சாதகமானது என்பதும் குறிப்பிடத்தக்கது.